ஒரு காலத்தில் நகமும் சதையுமாக இருந்தவர்கள்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அவரது நண்பரும் அண்ணன் ஸ்தானத்தில் இருந்தவருமான தேவர் பிலிம்ஸ் சாண்டோ சின்னப்ப தேவரும். சின்னப்ப தேவர் முதன் முறையாக தேவர் பிலிம்ஸ் துவங்கி எம்ஜிஆரை வைத்து தாய்க்கு பின் தாரம் என்கிற படத்தை தயாரித்தார். அந்த படம் வெற்றி பெற்றது. ஆனாலும் அதற்கு பின்பு இருவருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு சில வருடங்களாக பிரிந்திருந்தனர். அந்த சமயத்தில் தேவர் வேறு சில நடிகர்களை வைத்து படங்களை தயாரித்து வந்தார். அதில் ஒன்றுதான் நீலமலை திருடன். இந்த படத்தில் ரஞ்சன் கதாநாயகனாக நடித்தார். ஆனாலும் எப்படி எம்ஜிஆர் படத்திற்கு பாடல்கள் உருவாக்குவோமோ அதே போல இந்த படத்திற்கும் இதற்கும் உருவாக்க வேண்டும் என நினைத்தார் தேவர். அப்போது தேவர் பிலிம்ஸில் தொடர்ந்து பாடல்கள் எழுதி வந்த கவிஞர் மருதகாசியை நீலமலை திருடன் படத்திற்கு பாடல் எழுத சொன்னார் தேவர். அதே சமயம் எம்ஜிஆர் தன்னை மறந்து விட்டதாக, தன் மீது தவறான எண்ணம் கொண்டு விட்டதாக, இன்னும் சொல்ல போனால் நன்றி மறந்து விட்டதாக, இப்படி எம்ஜிஆரை குத்தி காட்டும் விதமாக பல விஷயங்களுக்கு பதில் சொல்லுமாறு அந்த பாடல் இருக்க வேண்டும் என்று மருதகாசியிடம் கூறினார். அப்படி உருவான பாடல்தான் சத்தியமே லட்சியமாய் கொல்லடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா என்கிற பாடல். அந்த பாடலில் குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவருக்கு தொல்லை தந்து விரட்டிடும், நீ எல்லளவும் பயம் கொண்டு கலங்காதடா, அவற்றை யமன் உலகுக்கு அனுப்பி வைக்க தயங்காதடா என்கிற வரிகள் இடம்பெற்றன. படத்தின் சிச்சுவேஷனுக்கு இந்த பாடல் வரிகள் ஒரு பக்கம் பொருந்தினாலும் இது போன்ற வரிகளை தேவர் மருதகாசியை கொஞ்சம் வற்புறுத்தியே எழுத வைத்தார். அதனால் வேறு வழியின்றி கட்டாயத்திற்காக இந்த பாடல் வரிகளை எழுதினார் மருதகாசி. ஆனாலும் எம்ஜிஆரின் மனதை புண்படுத்தும் விதமாக நாம் பாடல் எழுதிவிட்டோமே என்கிற வருத்தம் அவரிடம் தொற்றிக் கொண்டது. அதன் பிறகு வந்த நாட்களில் சில வருடங்களுக்கு எம்ஜிஆரும் மருதகாசியும் இணைந்து பணியாற்றவே இல்லை. ஆனால் எம்ஜிஆரை பிரிந்ததாலோ என்னவோ மருதகாசிக்கு வாய்ப்புகளும் குறைந்தது. பொருளாதார ரீதியாக சரிவையும் சந்தித்தார். அவருக்கு ஏற்கனவே ஒன்பது பிள்ளைகள். அவர்கள் அனைவரையும் வளர்க்க பெரும்பாடுபட்டார். அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டு அதிமுக என்கிற தனி கட்சியை எம்ஜிஆர் தொடங்கி இருந்த நேரம். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை கிட்டத்தட்ட பதினேழு படங்களில் நடித்தார் எம்ஜிஆர். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பா நீலகண்டன் இயக்கத்தில் உருவான படம்தான் நினைத்ததை முடிப்பவன். இந்த படத்தில் இடம்பெறும் ஒரு சுச்சுவேஷனை கூறி பாடல் எழுத சொன்னபோது கவியரசர் கண்ணதாசன், வாலி உள்ளிட்ட பல பாடலாசிரியர்கள் எழுதினாலும் அந்த பாடல் சரியாக அமையவில்லை. எம்ஜிஆரும் அவற்றில் திருப்தி அடையவில்லை. கடைசியாக கவியரசர் கண்ணதாசனே எம்ஜிஆரிடம், இந்த பாட்டை யார் எழுதினா சரியா வரும்னு உங்க மனசுக்கு தெரியும், பேசாம காசி அண்ணனையே கூப்பிட்டு எழுத சொல்லுங்க, அதுதான் சரியா வரும் என்று மருதகாசியை அழைக்க சொல்கிறார். கண்ணதாசனை இப்படி யோசனை சொன்னதும் இதற்கு முன் மருதகாசி தன்னை தேவர் பிலிம்ஸ் படத்திற்காக மனம் நோக செய்து பாடல் எழுதினார் என்கிற நினைப்பையெல்லாம் மறந்துவிட்டு மறுநாள் மருதகாசியை தனது இல்லத்திற்கு அழைத்து வர சொல்லி உதவியாளரிடம் சொல்லி அனுப்புகிறார். பல வருட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் எம்ஜிஆரின் ராமாவரம் தோட்டத்திற்கு கொஞ்சம் தயக்கத்துடனே வருகிறார் மருதகாசி. எம்ஜிஆர் எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் அவரை கைகூப்பி வணங்கி வரவேற்று ஆறத் தழுவி, எப்படி இருக்கீங்கண்ணே? தம்பி நான் தான் ஏதோ பேசாம இருந்துட்டேன், நீங்க இந்த தம்பியை மறந்து விடலாமா? சரி விடுங்க, போனதெல்லாம் போகட்டும், பிள்ளைங்க எப்படி இருக்காங்க? பிள்ளைங்க எதிர்காலத்துக்கு ஏதாவது சேமித்து வச்சிருக்கீங்களா என உடன் பிறந்த சகோதரர் போல நலம் விசாரித்தார். உங்களை மாதிரி நல்ல இதயங்களை தவிர வேற எதையும் சேமிக்கல தம்பி என்று நா தழுதழுக்க கூறினார் மருதகாசி. அதன் பிறகு அவரை டிஃபன் சாப்பிட டேபிளுக்கு அழைத்து சென்றார் எம்ஜிஆர். மனைவி ஜானகியிடம், அண்ணன் விரும்பி சாப்பிடும் பலகாரத்தை தயார் பண்ண சொன்னேனே, அதை முதல்ல வை என்று சொல்ல ஜானகி அம்மையாரும் மருதகாசியின் இலையில் அவர் விரும்பி சாப்பிடும் அந்த பலகாரத்தை வைக்கிறார். அதை பார்த்து ஆடி போய்விட்டார் மருதகாசி. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நான் எதை விரும்பி சாப்பிடுவேன் என்பதை நினைவில் வைத்து அதை தன்னை சாப்பிட வைத்து அழகு பார்க்கும் எம்ஜிஆரை நிமிர்ந்து பார்த்ததும் அவர் கண்களில் தானாகவே கண்ணீர் வந்தது. அதன் பிறகு சாப்பாட்டை முடித்துக்கொண்டு ஹாலில் வந்து அமர்ந்ததும் எம்ஜிஆர் நினைத்ததை முடிப்பவன் பாடலுக்கான சூழலை விளக்கி சொல்லி இதற்கேற்ற பாடலை எழுதி வாருங்கள் என சொல்கிறார். மறுநாளே மருதகாசி அந்த பாடலை எழுதி கொண்டு ராமாவரம் தோட்டத்திற்கு வருகிறார். அந்த பாடல்தான் கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் என்கிற பாடல். அந்த பாடலில் பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமே என்கிற வரிகள் இருந்தன. அந்த பாடல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிடித்து விட்டது. அதே சமயம் மருதகாசியிடம், அண்ணே, வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டும் என எழுதியிருக்கீங்க, அதில் தன் வழியே என்பது தவறில்லையே. அவரவர் செல்லும் வழிகளை நாம் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும்? அதனால் அதற்கு பதிலாக கண்மூடி போகிறவர் போகட்டுமே என்று மாற்றினால் சரியாக இருக்கும் என்று சொல்ல, பாடலில் கூட மற்றவர்களை புண்படுத்தக்கூடாது என்று நினைத்த எம்ஜிஆரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த வரிகளை மாற்றி கொடுத்தார் கவிஞர் மருதகாசி. இந்த பாடல் எழுதி முடித்த மருதகாசிக்கு அவரது குடும்ப சூழலை உணர்ந்து அவருக்கு உதவிகரமாக இருக்கட்டுமே என அப்போதே ஒரு லட்சம் ரூபாய் சம்பளமாக கொடுத்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, கவிஞர் மருதகாசி தனது வீடு செல்வதற்குள் அவர் அடமானம் வைத்திருந்த அவரது வீட்டு பத்திரத்தையும் மீட்டு அவர் கையில் சேர்த்து விட்டார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த பாடலும் சூப்பர் ஹிட் ஆனது நமக்கு தெரிந்த வரலாறு.